இந்த மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டு ஒருவேளை இது சட்டமாக்கப்பட்டால் 6 மணிக்கு மேல் ஆழியார் பகுதியிலே நிறுத்துவதற்கு உண்டான ஏற்பாடு முதற்கட்டமாக அவர் செய்வார்கள். இப்பொழுது கூட அந்த பணிகளை தொடங்கிவிட்டார்கள். வெளியூர் வண்டிகள் எல்லாம் 6 மணிக்கு மேலே வந்தால் செக் போஸ்ட் அனுமதிப்பது பெரிய பாடாக இருக்கிறது. இந்த ஊர்ல ஒரு பெண்ணு பார்க்க வரணும்னு ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வந்தா கூட அவங்கள பிடிச்சி நிப்பாட்டுற அளவுக்கு வந்தாச்சு நிலைமைகள். இனியும் பொறுத்து கொண்டிருக்க முடியாது. தமிழ்நாடு அரசு கூட இதை கவனத்தில் கொண்டு சட்டமன்றத்திலே இந்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இந்த மசோதாவானது நடப்பில் ஆக்கக்கூடாது என்பதை மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்திலே நம்முடைய முதலமைச்சரையும் தமிழக சட்டமன்ற உறுப்பினர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்ற பெரியவர்களே, நேற்று தினம் நடந்த கூட்டத்திலே மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரசாமி அவர்கள் வந்து கலந்து கொண்டு எங்கள் மத்தியிலே பேசி உங்களுக்கு நாங்கள் முழு ஆதரவாக இருப்போம், அதே போல பாராளுமன்றத்தில் உங்களுடைய குரலை எழுப்பி கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த மசோதா நிறுத்துவதற்குண்டான அனைத்து வேலைகளையும் இன்று முதலே நான் தொடங்குகிறேன் என்று எங்கள் மத்தியில் உறுதியளித்து சென்றார்கள். அதனை போல நேற்றைய தினம் இரவு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அமல் கந்தசாமி அவர்கள் தனக்கு உடல்நிலை சரியில்லாத நிலைமையில் இருந்தாலும் கூட தமிழக சட்டமன்றத்திலே ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்து தமிழக சட்டமன்றத்திலே இந்த தீர்மானமானதை நிறைவேற்றி மசோதாவை நிறுத்தச் சொல்லி மத்திய இங்கே தனியார் சுற்றுலா வாகனங்கள், பொது போக்குவரத்துக்கு பயன்படும் வாகனங்கள், கனரக வாகனங்கள் எதையுமே 6 மணிக்கு மேல் வால்பாறை பகுதிக்கு அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற சூழ்நிலையை ஒருவேளை உருவாக நேர்ந்தால் வால்பாறை பகுதியில் இருக்கின்ற பெட்ரோல் பங்கில் இருந்து, இங்கே இருக்கின்ற ஒர்க் ஷாப்பில் இருந்து, இங்கே இருக்கின்ற அனைத்து தொழில்களும் சுத்தமாக முடங்கும். மோட்டார் வாகன தொழிலை கையில் எடுத்து ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இங்கே இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாம் இங்கே பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்விலே மண்ணள்ளி போடுவதற்காகத்தான் இந்த சட்டமா என்கின்ற அவல நிலை கூட இங்கே ஏற்பட்டிருக்கின்றது. ஒருவேளை இந்த சட்டத்தினுடைய கடுமை இங்கே தாக்கப்படும் பொழுது அப்படி வரும் பட்சத்திலே வால்பாறை சுற்றி இருக்கின்ற தேயிலை தொழிற்சாலைகள் எல்லாம் இங்கே விறகு எடுப்போம், நிலக்கரி எடுப்போம், எந்த புகையை வெளிவிட்டுக் கொண்டே இருக்கின்ற நிறுத்தி அவர்களையும் இது போன்ற வேறு பல லட்சம் பேர் இந்த ஊரை விட்டே போய்விட்டார்கள். இன்றைக்கு இருக்கின்ற ஒருவேளை இன்றைக்கு வெளிமாநிலத்தில் இருக்கின்ற தொழிலாளர்கள் கூட நாளைக்கு வேலை இழக்கின்ற அபாயம் ஏற்படும்.